என் பேராண்டி அத்தியல்ல என்ன மாதிரி அப்படியே சிரிச்ச மகமா எப்படி விளையாடுறேன், சிரிச்சு சிரிச்சு. அந்த குட்டியை வத்தியல்ல ஆத்தாக்காரி மாதிரி. அவ ஆத்தா அப்படிதான் என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டானா சுருச்சு வலிச்சு போயிருவா. அந்த மாதிரி உட்காந்துருக்கு பத்தியல. அரியலே சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ, அத்தே அத்தே, இது, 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 காலு வலி ஒன்றும் பண்ண முடியலையே. ஐயோ, மூட்டு வலி உசுர போட்டு வாங்குதே. காலை யாரும் செத்த அமுக்கி அமுக்கி பிடிச்சு விட்டா நல்லா இருக்கு. ஆற கூப்பிடுறது? ஆ, அடியலே அடியலே அடியே வீட்டுக்காரி. என்ன கிழவி? அடியலே அடியலே அடியலே, செத்த பிள்ளையில பார்த்துட்டு உட்கார்ந்திருக்க முடியாது கம்முனு. அடியலே ஏழு ஏழை போட்டுருவேன். சொல்லு கிழவி, என்ன? அடியே புள்ளையில தூக்கி தூக்கி மடியிலே இடுப்புலயே வச்சுக்கிட்டே திரியிறது. இடுப்புல இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே உழையுது முடி. அதுக்கு என்னப்பா? அதுக்கு அதுக்கு நான் என்ன பண்ண? ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல முடி, உன் சோழிய பாரு. சும்மா சொன்னேன், வலி தாங்க முடியாம வாய் இருக்க முடியாம சொன்னேன். ஆ.
அம்மா அம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? பேரம்பத்திகளோட ஒரே சாலி தான் போ. என்ன ஒரே விளையாட்டு தானா?
ஆ, வாப்பு வா, நான் ஓடி ஆடி விளையாடுற வயசுல தான் இருக்கிறேன். ஆ, கால காலத்துல புள்ளைய பத்தி தந்திருந்தா நான் நல்லா தெம்பா இருக்கிறதோட வளர்த்து ஆளாக்கி விட்டுருந்திருப்பேன். என்னத்த சொல்ல, நடக்க முடியல, ஓட முடியல, சும்மா இருக்க முடியும். வேலை முடிஞ்சிருச்சா? வேலை விட்டு முடிஞ்சிருச்சா? என்ன வெளில நான் வந்துட்டேன் இன்னைக்கு.
ஆமாம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சும்மா தான் லோடெல்லாம் ஏற்றி விட்டுட்டு சும்மா உட்காந்துருந்தேன். சரி வீட்டு பக்கம் போவோமேன்னு வந்தம்மா. ஆமா, என்னப்பா காலம் கடந்து வச்சான்? எல்லாம் காலகாலத்துல தான் நல்லா தான் பேரம்பத்திகளுக்கு என்ன இப்போ என்ன நல்லா தான் தெம்பா இருக்கிற? இப்போ என்ன உனக்கு வயசாகி போச்சுன்னு மாத்திரை மாத்திரம் போட்டியா இல்லையா? சும்மா சோர்ந்து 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 உட்காந்துக்கிட்டு இருக்காதம்மா. ஏன் பேச்சிலேயே சோர்வா இருக்கிற? மாத்திரை போட்டியா இல்லையாம்மா?
போட்டேன்ப்பா, போட்டேன் போட்டா என்னத்த கேக்குது? இந்த காலு வலி மாத்திரை பச்சை கலர் மாத்திரை முடிஞ்சு வச்சு. அந்த பச்சை கலர் மாத்திரையை போட்டாதான் காலு வலி நிக்குது, இல்லாட்டி காலு வலி தான் வந்துடுதேப்பா. நடக்க முடியல, உட்கார முடியல, இடுப்பு வலியும் காலு வலியும் போட்டு ஆத்தவை வாட்டி வதக்குதுடா பெத்த மயனே.
ஏம்மா ரொம்ப முடியலையோ? ரொம்ப முடியாட்டி சொல்லுமா, ஒரு ஊசியை போய் போட்டு வந்துருவோம் கால் வலிக்கு. தைலங்கெல்லாம் தேய்ச்சியா இல்லையா?
ஆ! ஆ! ஐயோ!
ஏன் வனரோசா என்னடியாச்சு?
ஆ! ஃபு, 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 ஃபு. ஐயோ! ஃபு, ஃபு.
ஏன் வனரோசா என்னப்பாச்சு? என்னாச்சு? ஏன் கத்துன?
ஆ! ஒண்ணும் இல்லையா, நீ ஏன் அப்படி அலற அடிச்சிட்டு ஓடியார? அப்பா ஒண்ணும் இல்லையா, உனக்கு முட்டை ஆம்லெட் போடலாம்னு ஆம்லெட் போட்டுக்கிட்டு இருந்தனா, சோ இவன் யாவும் இல்லாம தோசைக்கல்ல அப்படியே புடிச்சு இறக்கிட்டேயா, துணி இல்லாம நல்லா சுட்டு புடிச்சியா. ஆத்தி, வேற ஒண்ணும் இல்லையா.
ஐயோ, உனக்கு எத்தனை தடவை தாண்டி சொல்றது, சமையல் கட்டில இருக்கும்போது வேற யோசனை யோசனை இல்லாம உலக சமையல பாருன்னு. எப்படி சூடா இருக்குமே கல்லு, தோசைக்கல்லு குதிச்சு போயில இருக்கும். கையை கொடு, கையை கொடு.
ரொம்ப சுட்டுச்சாடி. என்ன நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க? என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க?
நூறு ஜென்மம் நமக்கு போதுமா, வேற வரம் ஏது கே.
யோ யோ சுருளி, எனக்கு ஒண்ணும் இல்லையா, விடியா கைய. நீ போய் உட்காரியா, கை கால் கழுவிட்டு வந்து உட்காரு, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஒன்னும் இல்லைல்ல, பொக்குளிச்சு எதுவும் போகல வனரோசா. நீ போய் உட்காரு, நான் சாப்பாடு எல்லாருக்கும் எடுத்துட்டு வரேன்.
என்ன மனுஷனா இத்தனை தோசை கழிச்சிட்டோம் சொன்னதுக்கு இந்த பதறு பதறாரே. ஏ மாமனோட ஏ மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது, அதை எண்ணியது போல வண்ணமை நெஞ்சம் பூச்சூடுது. குத்தால குளுமையும் கூட வருது, சந்தோஷம் நினைப்பது கூடி வருது. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை மாமனோட, ஆ ஆ என் மாமனோட. என்னவா என்ன வாமுடாவன் பொண்டாட்டிக்கு?
கையில சுட்டுக்கிட்டாமா, பார்த்து வேலை பார்க்கறது இல்ல, துணி இல்லாம தோசைகளை பிடிச்சி இறக்கிருக்காமா.
பொண்டாட்டி தாசனா ஆயிப்புட்டேன், முழு பொண்டாட்டி தாசனா ஆயிப்புட்டேன். எப்படி என் மையே காலை வலிக்குதுடான்னு சொல்லுறேன், காதுல வாங்கினானா தைலம் தேய்ச்சியான்னு கேட்டுப்புட்டு போறேன். என்னத்த சொல்ல, பொண்டாட்டி ஆச்சா ஊச்சான்னு கத்தனோன்னா பதறி அடிச்சிட்டுல போய் காலையில விழுகிறேன். ஆத்தாவ ஒரு மாதிரி பொண்டாட்டி ஒரு மாதிரி தான் பாக்குறேன். என்ன பண்ண, நடிச்சு புறாலே நடிச்சு புறாலே, நம்மளுக்கு அந்த நடிப்பு வருது இல்லையே. இப்போ உள்ள பயலெல்லாம் இப்படித்தான் இருக்காங்க. எனத்த சொல்ல, ஏன் புள்ள நான் பொண்டாட்டி தாசனா போவேனா, அந்த உட்காந்துட்டால காலை அமுக்கி விடுறதுக்கு ஆத்தாவுக்கு ஏன் வளர்ப்பு பொய்யா போகுமா? அப்படி வளர்த்துருக்கோம்ல, என்ன இருந்தாலும் ஆத்தான்னு பெத்த தாயின்னு பாசம் இருக்கும்ல.
ஏன் வனரோசா, நான் தான் தட்டுக்கிட்டு சாப்பாடு பண்ண குழம்பு சட்டிலாம் எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன்ல. உனக்கு என்னமா, உன்ன மாதிரியா சுட்டுக்குருவேன் இல்லை போட்டுக்கிட்டு இருக்கானா? இவன் தொடாதே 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 ஓடி போய் உட்காருங்கிற. எடுத்துட்டு வா வனரோசா, சீக்கிரம் பசிக்குதுல்ல.
நான் என்னென்ன செஞ்சு வச்சிருக்கேன், எங்கெங்க வச்சிருக்கேன்னு உனக்கு என்னையா தெரியும்? போய் உருட்டிக்கிட்டு சட்டியை முடிய உருட்டிக்கிட்டே கிடப்பேன். அது எங்க இருக்கு இது எங்க இருக்குன்னு. அதுக்கு நான் தான் சட்டு புடுன்னு எடுத்தாந்து வச்சு போடுவேன்ல. ஆமா, அப்படி பசியாக்க இப்படி கொல்லா பசியிலேயே வருவாங்க. ஆத்த பொறுத்த வரைக்கும் ஆற பொறுக்க முடியாத கதையா தான் இருக்குது. இரியா எடுத்துட்டு வரேன், இரியா. உனக்காண்டிதான் ஆசை ஆசையா செஞ்சு வச்சிருக்கேன், நீ சாப்பிடணும்னு இது கொண்டுட்டு வரேன். சாப்பிடதான் உட்காந்து சாப்பிடு. இது ஏன் கிழவி எதுவும் சத்தம் கேக்குதா உனக்கு? ஏங்க என்னங்க எதுவும் சத்தம் கேக்குதா? என்ன பொண்ணாத்த கிழவி சத்தம் மாதிரி கேக்குது, என்னன்னு தெரியல. சண்டை இல்லையா? ஆமா, சத்தம்ல கேக்குது. யாருக்கு? பொண்ணாவா? பொண்ணவாய் சும்மா இருக்காது, சண்டையா?
அடியால யார் வீட்டுக்காரி? யாருக்கு இப்படி சண்டை? பொண்ணாத்தாவுக்கும் அவ மருமகளுக்குமா? ஆமா கிழவி, இரு கிழவி, கேட்க விடுறியா? நீ வேற வந்து நொய் நொய் நொய்னு தன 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 தனன்னு. ஆமா, ஏதோ நகை நகைன்னு பேசிக்கிறாங்க. ஏதோ நகை மேட்டரா இருக்கும் போல. நகையா? நகை மாட்டரா? நகை மாட்டாரு என்ன வசையா எதுவும் உனக்கு தெரியுமா? அதான் கிழவி, மருமகிட்ட நகையை வாங்கிட்டு போய் மகளுக்கு வந்ததை செஞ்சாகலாம். அதை இன்னும் கொடுக்கலையா, அதுக்கு ஏதோ கத்திட்டு கிடக்குறேன். ஆடி ஆடி அம்பிட்டுத்தானா இந்த வசதிக்கு தான் அம்பிட்டு பஞ்சாயம்மா? என்ன என்னன்னு கேக்குறேன்? இம்புட்டு வசயம் தானாமா? ம் கிளவி குத்தி பிரிவன் குத்தி வாயில. அப்புறம் மருமக நகையை வாங்கிட்டு தெரியாம எடுத்து கொடுத்து விட்டு அப்புறம் செஞ்சு விட்டு வந்து கொடுக்கணுமா இல்லையா? மயன்ட்டே ஐஸ் பண்ணி வாங்கி விட்டு மருமகள் தெரியாம அப்புறம் அவ கரெக்டா கொடுக்கணுமா இல்லையா? ம் அவங்க அப்பா அத்தை அம்பிட்டு கஷ்டப்பட்டு போட்டு அனுப்பியிருப்பாங்க மகளுக்கு ஆசையா. அதை வாங்கி இங்க வந்து வந்த இடத்துல சொகுசா வாங்கி வச்சு இது பண்ணி போடுவாங்க. அப்புறம் வந்தவன ஏமாளியா? அடியே, அப்புறம் வந்த குடும்பத்தை தான் குடும்பமா? தான் குடும்பத்துல ஒண்ணுன்னா அப்புறம் நகை நட்டை எல்லாத்தையும் தான் கொடுக்கணுமா? இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல ஒரு தப்பும் இல்ல. என்ன என்ன கிழவி, இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப. முதல்ல எது தப்பு இல்ல, எது தப்பு இல்ல சொல்லு. அவ கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு அவங்க அப்பா அத்தை போட்டு அனுப்புவாங்க மகளுக்கு. ஆனா அந்த கிழவி மக பொண்ணா கிழவி இருக்குதே, பார்க்கவே ஆளு பைத்தியார மாதிரி, ஒண்ணும் தெரியாத மாதிரி. ஆனா பண்றதெல்லாம் ஊழ குசும்பு வில்லத்தனந்தேன். லாக்கர்ல வச்சிருக்கேன், லாக்கர்ல வச்சிருக்கேன், மருமக நாயை வாங்கி லாக்கர்ல வச்சிருக்கேன், லாக்கர்ல வச்சிருக்கேன்னு சொல்லிப்புட்டு அம்படை மகளுக்கு போட்டிருந்தா தப்பு இல்லையா? சொல்லி கிழவி, தப்பு இல்லையா? தப்பு இல்ல, தப்பு இல்ல, தப்பு இல்ல. மட்டி வந்தவதான் அப்புறம் நாத்தனார் வாங்கி போட்டு அனுப்பணுமா? எல்லாம் பண்ணணுமா? செய்யணுமா? இங்க பத்தியா கொழுப்ப, அடுத்த வீட்டுல இருந்து இந்த விஷயம் நடக்கணும், என் வீட்டுலயும் தப்பு இல்லைன்னு தடாவுடலாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்குது என் வீட்டு கிழவி. ஆத்தாடி, இவன் இந்த பார்வை பாக்குறா, இந்த பொறப்பு மறைக்கிறா, அவ வீட்டு நகை எடுத்து கொடுத்த மாதிரி. ஊரா வீட்டுக்கு தானே இப்படி நியாயம் பேச போனா? ஊரா வீட்டு நியாயம் பேசும்போது நீ ஏமடி இப்படி கொந்தளிச்சு போய் கொதிச்சு போய் நிக்கிற? ஆ சரி, தப்பு தாமடி, தப்பு தே. அவ வீட்டு மருமக நகையை எடுத்தா தப்பு இல்ல, தப்பு இல்ல. நம்ம வீட்டு என் வீட்டு மருமக நகையை எடுத்தா தப்புத்தே, தப்புத்தே. அதை ஒத்துக்கிறேன்ல மட்டி, ஒத்துக்கிறேன், தப்பு தான் மட்டி. என்ன இங்க கிழவி, யார் வீட்டு மருமகளா இருந்தாலும் சரிதான், மருமகளுக்கு தெரியாம அவள்கிட்ட நகையை எடுக்கிறது வச்சு குடுக்கறது தப்புத்தேன். அவ பர்மிஷன் இல்லாம. ம் அவங்க வீட்டுல தப்பு இல்ல, இவங்க வீட்டுல தப்பாமல. வாய்க்கிலேயே நல்லா பேசுவிய கிழவி இதெல்லாம். ம் ஆனா ஊர் உலகத்துல மருமக பெல்லாதவன் அவ பேர் அந்த பொண்ணாத்த கெடுத்து விடும். ஆமா, அவ என்ன பண்ணுவா பாவம்? வீட்டுல நடக்கிற விவகாரம் விஷயம் எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லல, அதையும் சொல்லல. நகையும் தெரியாம வாங்கிட்டு எல்லாத்தையும் பண்ணி போற லாக்கர்ல வச்சிருக்கேன், அங்கே வச்சிருக்கேன், இங்கே வச்சிருக்கேன், சேஃப்டி பண்ணி வச்சிருக்கேன், ஓட்டி விட்ட பொத்துக்கிட்டு திருட வந்து தூக்கிட்டு போயிருவான்னு சொல்லிவிட்டு அம்பட்டையும் வாங்கி அபேஸ் பண்ணி போறானு. அப்புறம் ஏன் எதுக்குன்னு கேட்டா அவ பொல்லாதவ, கெட்டவ, திமிரு பிடிச்சவ, அடங்காதவ. அது சரிதாமடி, சரி தனி சொல்றதுக்கு தப்புத்தே.
தப்பு தாமடி, தப்பு. எப்படி ஒருத்தி வீட்டுக்கு போட்டுட்டு வந்த மட்டும் நகையை தெரியாம கொண்டுட்டு போய் லோக்கர்ல வைக்கிற கீக்கர்ல வைக்கிறோம்னு வாங்கிட்டு விடுறது, அவளை அம்பான்னு விடுறது தப்பு இல்ல. தப்பு தாமடி, சொல்றது சரி தாமடி. அத்தாடியோ, ஊரு சண்டைய பார்க்க போய் உள்ள வீட்டுல அப்படி கிடைக்கிற கஞ்சியும் கிடைக்காம போயிரும் பாத்துச்சே. நல்லா இருக்க அவளுக்கு ஏத்தது மாதிரியே நடிச்சு புட்டு ஆமா சாமி போட்டு புட்டல்ல. இப்படி அடி விவரமா பொழைச்சு கடி வெள்ளத்தாயி. அவ என்ன சொன்னாலும் ஆமா சாமி ஆமா சாமின்னு போட்டுக்கிட்டே காலத்தை ஓட்டி போடுவான். சாப்பிடுங்க மாமா, நல்லா சாப்பிடுங்க. இப்படி உட்காந்து பொறுமையா சாப்பிட்டு எம்பிட்டு நாள் ஆகி போச்சு. தட்டுல எம்பிட்டு சோத்த போட்டுக்கிறதுக்கும் ஒரு துண்டை மீனை வச்சு தின்னுபிட்டு ஓடி ஓடி போயிடுறிய. ஏங்க மாமா இப்பெல்லாம் இப்படி நல்லா சாப்பிடவே மாட்டேங்கிறிய? நல்லா மனசு நிறைய வயிறு நிறைய நல்லா சாப்பிடுங்க மாமா.
அது என்னமோ தெரியல செல்லம்மா, இங்க வந்ததுல இருந்தே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டதா ஞாபகமே இல்லாத மாதிரி தெரியுது செல்லம்மா. சாப்பிட உட்காந்தாவே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, மனஸ்தாபம் அப்படியே போயிட்டு இருக்குது. இப்போ பாரு மணி ஆகி போச்சு. அவங்கெல்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் சாப்பிடும் போது சாப்பிட்ட மாதிரி தெரியுது. என்னத்த சொல்ல, மன நிம்மதியே கொஞ்ச நாளா இல்லாத மாதிரியே இருக்கு செல்லம்மா.
என்ன பண்ணி தொலைய மாமா, வேலியில போற ஓனான வேட்டிக்குள்ள எடுத்து விட்ட கதையா? உங்களுக்கு உங்க சின்னம்மா அப்பா எல்லாரோடவும் சேர்ந்து இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை. உங்க ஆசைப்படி நானும் உங்களுக்கு ஒத்து உத வேண்டியதா இருக்குது. அப்புறம் குத்துதே கொடையுதேனா எல்லாத்தையும் வாங்கிக்கிறதானே வேணும். சாப்பிடுங்க அள்ளி, சாப்பிடுங்க மாமா.
சரி சரி செல்லம்மா, எல்லாம் சரி சரின்னு போனா சரியா தான் இருக்கும். நீ எதுவும் நினைச்சுக்காத. இன்னும் ரெண்டு மீன் எடுத்து போடு செல்லம்மா, இன்னும் ரெண்டு மீன் எடுத்து போடு.
அடியே, உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஆள் பேர் இருக்கிற இடத்துல உட்காந்து படிக்காத, வாய் பார்க்காத, பராக்கு பார்க்காதேன்னு. ஒரு மணி நேரம் ஒழுங்கா படிச்சாலும் ஒழுங்கா தனியா உட்காந்து படிச்சாதான் படிக்கிற படிப்பு மண்டையில ஏறும், யாவுங்க வரும். இப்படி ஆள் பேர் இருக்கிற இடத்துல இருந்து வாயான்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நானும் பாக்குறேன், குனிஞ்சு தலையை குனிஞ்சு தலையை கீழே கவுந்து புக்கை படிப்பேன்னு பார்த்தா புத்தகம் ஒரு பக்கம் இருக்குது, கண்ணு பார்வை ஒரு பக்கம் இருக்குது. அந்த தாவரத்து பக்கம் அங்கிட்டு போய் இருந்து படிக்கப்படாது. படிக்கிற புள்ள வாய் பார்த்துக்கிட்டு இருக்கா மாமா. வாயி
ஆ செல்லம்மா, பிள்ளைகிட்ட பொறுமையா பேச செல்லம்மா. காலு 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 காலுன்னு காவு காவுன்னு தான் கத்துவா. புள்ள சாப்பிட்டுச்சா இல்லையா? ம், சாப்பிட்றதுக்கு பசி இசிக்குதே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது. வாத்தாங்கிட்டு சாப்பிட்டுட்டு போய் படிக்கலாம் வா, இங்கிட்டு வா.
இல்லமடி, கம்முன்னு இருக்கேன். உங்க அப்பா கேக்குறாங்கல்ல, சாப்பிட வருவியா? ம், எங்க மாமா சாப்பிடுவாங்க? மீன் குழம்பு வச்சாதான் சாப்பிட வலிக்குதே, வாய்க்குள்ள தொண்டைக்குள்ள இறங்குது இல்லையே மீன் குழம்புலாம். அப்புறம் எப்படித்தான் நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும் சொல்லுங்க மாமா? அதெல்லாம் கண்டுக்கிறீங்களா நீங்க? அவங்களுக்கு முட்டை ஆம்புலெட் போட்டு தரமா? ஆம்புலெட் ஏன் மீனை ஒரு மீனை தொட்டுக்கிட்டாலும் சாப்பிடக்கூடாது? அதுக்கு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கா, புத்தகத்தை படிக்கிற மாதிரி தூக்கி வச்சு பாவல காமிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா மாமா.
புள்ள கேட்டுச்சுன்னா அடியே போட்டு கொடுக்க முடியாது. ஒரு ஆம்லேட் போட்டு கொடுக்க உனக்கு என்ன உனக்கு என்ன கஷ்டம்? போட்டு கஷ்டம். புள்ள கேக்குதுன்னா போட்டு கொடுக்கணும். போட்டு கொடு, போட்டு கொடு. ஆத்தா மீன் குழம்புலாம் சாப்பிடணும்டா, ஒரு மீனா தொட்டு தொட்டு சாப்பிட்டு பழகணும்டா. சாப்பிடாம இருக்கக்கூடாது சரியா?
சரிப்பா, சாப்பிடுறேன்ப்பா. அம்மா, என்ன உட்காந்துக்கிட்டே இருக்காத? அப்பா ஆம்லெட் போட சொல்லிட்டாங்கல்ல, போய் ஆம்லெட் போட்டு வாம்மா. நல்லா பச்சை மிளகாய் வெங்காயம் தூக்கல போடணும். அப்படியே மிளகாத்தூள் கொஞ்சம் மேல தூவி விடுமா. போடுறேன்படி, போடுறேன். அப்பா சாப்பாட்டுக்கு வந்துட்டாருல்ல, போடுறேன். நீ புக்கு சாதத்தை வச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இரு. தெரியுமில்ல இந்த வருஷம் நாத்தம் தெரியுமில்ல? பத்தாவது பரீட்சை, உன் மண்டவாளம் தண்டவாளத்துல ஏறத பார்க்க தான் போறேன், பார்க்கத்தான் போறேன். அப்ப இருக்குது விளக்கு மாத்த கட்டைய வச்சு எடுத்தேன்னு வையி, ஒழுங்கா ஒழுங்கா உட்காந்து படிக்கிற வழியை பாருமடி. வாய் மட்டும் பேசுற, படிப்புல காண ஒன்னத்தையும்.
செல்லம்மா, இங்க பாரு, ஏன் முன்னாடியே பிள்ளை எப்படி பேசுற? அதெல்லாம் பிள்ளைக்கு எப்படி படிப்பு வருமோ அதுக்கு ஏற்றது மாதிரி படிச்சு மார்க் எடுத்தா போதும். ஆமா, நீ அம்புட்டு படி இம்புட்டு படிலாம் ஒன்றும் வற்புறுத்தலாம் தேவையில்லை. பிள்ளைகிட்ட எப்படி பேசணும் இப்ப கத்துக்க செல்லம்மா. அதெல்லாம் எங்க படிக்காம இருக்குது? என் பிள்ளைக்கு என்னடி குறைச்சா படிக்கிறது இல்ல? அதெல்லாம் நல்லா படிக்கும். ஏட்டா ஏன் செல்லம்மா, நீயே பள்ளிக்கூடத்து பக்கம் ஒழுங்கா போகாம உங்க அப்பா பிறண்டி வச்சு அடிக்க நொறுக்கிட்டு திரிவாரு, உன்னை விரட்டிட்டு திரிவாரு. இதுல நீ பிள்ளைய போட்டு மிரட்டுறியோ பிள்ளைய? இப்போ உள்ள பிள்ளை படிக்குங்க செல்லம்மா, சும்மா பிள்ளை கத்தப்படாது சரியா? பொறுமையா ஆத்தா அரிசியா நல்லா படி வைன்னு நம்ம படிச்சுன்னா நான் உன் காலம் நல்லா இருக்கும், இப்ப காலம் நல்லா இருக்கும் அப்படி எடுத்து சொல்லி பழகு செல்லம்மா. நல்லா பொறுமைசாலி தானே நீ, மத்த விவரமெல்லாம் தெரியுது, பிள்ளைய மட்டும் காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறவளா இருக்கியே. <laughs> ஏன்தா ஏத்தா படிச்சு நீ என்னவாக போற? எல்லாம் உன் இஷ்டம் தான், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி படிக்கணும் பாத்துக்க. அதனால அப்பா அப்படி விடுறாங்களேன்னு சொல்லிட்டு படிக்காம இருக்கப்படாது. அப்பா நம்மளுக்கு சப்போர்ட் இருக்காங்களேன்னு படிக்கணும். உனக்கு எம்பிட்டுக்கு வருதோ அம்பிட்டுக்கு படிக்கணும், கஷ்டப்படாம படி. அம்மா அப்படி கத்துறாளே கொள்றாளேன்னு சொல்லிட்டு நீ எதுவும் மனசாங்கடப்படக்கூடாது சரியா? அவ சொல்றது எல்லாம் நீ நல்லா இருக்கணும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற அர்த்தத்துல தான் அவ சொல்லுவா. ஆமா, உனக்கு என்ன படிச்சு என்ன ஆக போறேன்னு ஆசை?
அப்பா, எனக்கு சிஏ தான்ப்பா ஆகணும்னு ஆசை.
<laughs> சிஏ வாத்தா இப்ப இல்ல, நீ பன்னெண்டா முடிச்சதுக்கு அப்புறம் நீ என்ன படிக்கணும்னு நினைக்கிறியோ அதை படித்தா. என்ன கஷ்டமா இருந்தாலும் அப்பா உன்னை படிக்க வைப்பேன்.
சிஏவா? எச்ஏனா எச்ஏ சிஏ போலீஸா? மாமா போலீஸ்ங்கறா? அப்பா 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 வாயை பாருங்கப்பா. சிஏ என்னோட போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு வாயை எப்படிலாம் திறந்து வச்சிருக்கேன். அம்மா அம்மா ஏன் போலீஸ் அப்படி பயப்படுற? சிஏ எல்லாம் போலீஸ் இல்லம்மா, கணக்கு அக்கவுண்ட்ஸ் பாக்குறவங்கம்மா. சாரி அத்தா, நீ என்னமோ ஆகு, அதுக்கு இப்ப நல்லா படிக்கணும். அத நல்லா படி வத்தா. வா, அதுக்கு முன்னாடி இப்ப சாப்பிட வா. ஊத்தி மூடுறதுக்கு நேரம் ஆயிட்டே இருக்கு. ஊத்தி மூடிட்டு கால காலத்துல படுத்து எந்திரிக்கிறதுக்கு.
சரி சரி, வாத்தா வாத்தா வாத்தா, அப்புறம் நேரம் ஆகிட்டே இருக்குது. நம்ம வீட்டு மேனேஜரமா அப்புறம் நம்மள தாளிச்சு எடுத்து போடுவாங்க, அவங்க நேரத்துக்கு தூங்க விடாட்டி. சரி வாத்தா நீ. <laughs>
அப்புறம்.